Power Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ரீசெண்டாக கோவை கொடிசியால வந்து vanathi srinivasan அவங்க வந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, சென்ட்ரல் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவங்கள வச்சுட்டு. அப்போ அங்கே வந்து ஒரு சம்பவம் நடந்தது. அங்கே கோவைக்கே இருக்கக்கூடிய ஸ்பெஷலான ஒரு விஷயம், annapoorna srinivasan அவர்களும் அதில் கலந்துக்கிட்டாரு. அதில் அவர் வந்து பேசின விஷயம் வந்து ஒரு பெரிய பேசும் பொருளாச்சு. அந்த சம்பவம் பற்றி தெரியுங்களா? கோவைனாலே வந்து அன்னபூர்ணா, அன்னபூர்ணா தான் வந்து சாம்பார் சட்னி, இட்லி சாம்பார் வந்து ஃபேமஸ் ஆக்குனது நிறைய அங்கேருந்து தான். இப்போ வரைக்குமே கூட பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், சினிமா நடிகர்களாக இருக்கட்டும், அங்கேருந்து தான் சாப்பாடு சாப்பிடாம போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து கடைசியாக மன்னிப்பு கேட்குற அளவுக்கு வந்திருக்குது. அந்த சம்பவம் பற்றி தெரியுங்களா?
இல்லை, கோவை அன்னபூர்ணா ஒரு பெரிய வரலாறு உடைய ஒரு சங்கிலி தொடர் உணவகம் அது.
ம் ம்
கோவையில் பல பகுதிகளில் அன்னபூர்ணா உணவகம். அன்னபூர்ணா உணவகம் தாமோதரசாமி நாயுடு ஒரு 60 வருடங்களுக்கு முன்பு சென்டர் தேட்டர் கேண்டீன் உணவகம் தான் முத முதல்ல அவர் ஆரம்பித்த இடம்.
ஓ.
நீங்கள் கோயம்புத்தூரில் சென்ட்ரல் தேட்டர், நீங்கள் அங்கே தான் திரைப்பட உலகத்தினுடைய வரலாறு ஆரம்பித்த இடம்.
ம்.
சென்ட்ரல் தேட்டரில் சினிமா பார்ப்பது என்பது பழைய கோயம்புத்தூர் மாவட்டத்தில், இப்போ வந்து அது 5 மாவட்டமாகி போச்சு.
திருப்பூர்,
கோவை, திருப்பூர், நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், கரூர், இப்படி 5 மாவட்டம். டெக்ஸ்டைல் கேபிட்டல் அதுதான் கோவை.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர், டாலர் சிட்டி திருப்பூரில்.
மான்செஸ்டர்.
அப்போது இவ்வளோ பெரிய சிறப்பு வாய்ந்த இந்த கோயம்புத்தூரில் நீங்கள் சேல் டேக்ஸ் வருவதற்கு முன்பு, சாரி GST வருவதற்கு முன்பு சேல் டேக்ஸ் மொத்தமே 20,000 கோடி தான் தமிழ்நாட்டினுடைய வருமானம். ஆனால் 15,000 கோடி கோயம்புத்தூரில் மட்டும்.
ஓ.
என்ன காரணம்னா இண்டஸ்ட்ரியல், டெக்ஸ்டைல்ஸு, ஃபவுண்ட்ரி, கிரைண்டர் தயார் பண்ணுறது, மோட்டாரு, பிரிக்கால் மீட்டர்ஸு, இப்படி கோயம்புத்தூரை சுற்றி ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் ஜோன் வேறு எங்கேயுமே இல்லை. தமிழ்நாட்டிலிருந்து எல்லாம் புலம்பெயர்ந்து வருகிறவர்கள் பூரா வந்து சேர இடம் கோயம்புத்தூர் தான்.
கோயம்புத்தூர்.
ராமநாதபுரத்துலேருந்து கோயம்புத்தூர் வந்து குடிபுகுந்தவர்கள் ஒரு ஏரியாவே ராமநாதபுரம் இருக்கு. எங்கே? கோயம்புத்தூருக்குள்ளே.
கோயம்புத்தூர்ல
கோயம்புத்தூருக்குள்ளே ஒரு பகுதிக்கு பேர் ராமநாதபுரம்னு இருக்குது.
ராமநாதபுரம்.
இப்படி கோவைக்குன்று ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அதே போல் நீங்கள் இப்போ அந்த டெக்ஸ்டைல் இருக்குல்ல, டெக்ஸ்டைலில் பாலக்காட்டு கணவாய் வழியாக வருகிற அந்த குளிர் காற்று பஞ்சிலிருந்து நூலை எடுக்கும்போது அந்த ஈரப்பதம் அந்த நூலை அருந்து போகாமல் பாதுகாக்கும். இந்த வசதி உலகத்தில் எங்கேயுமே இல்லை. அந்த பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய இந்த பாலக்காட்டு கணவாய் வழியாக வருகிற குளிர் காற்று தான் இந்த கோயமுத்தூர் மாவட்டத்தை குளுமையாக வைத்திருக்கு. இந்த பக்கம் நீலகிரி, இந்த பக்கம் வால்பாறை, இதுக்கு நடுவில் தான் கோயமுத்தூர்.
இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கோயம்புத்தூரில் vanathi srinivasan இப்போது பாஜகவினுடைய மாநில தலைவர் ஆகணும். அண்ணாமலையை லண்டனுக்கு பேக் பண்ணிடுச்சு அந்த அம்மா.
தூக்கணும்.
vanathi srinivasan நிர்மலா சீதாராமனுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டருடைய தேதியை கோவைக்கு வரவழைத்து தொழில் முதலீட்டாளர்கள், ஹோட்டல் முதலாளி, ஃபவுண்டரி முதலாளி, இப்படி பல பேரை ஒரு கலந்துரையாடல் செய்வதற்கு செயற்கையாக உருவாக்கப்பட்ட கூட்டம் தான் கொடிசியா கூட்டம்.
ஓ,
இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? ஜிஎஸ்டியை குறைப்பதற்காக அல்ல, வரி சலுகை கொடுப்பதற்காக அல்ல. இந்த அம்மா மாநில செயலாளர் ஆகணும். இதற்காக நிர்மலா சீதாராமன் கூட்டு வருது. கூட்டிட்டு அழைத்து வந்து தொழிலதிபர்கள் உங்களுடைய கோரிக்கையை கேட்டு பெறலாம், தொழிலதிபர்கள் உங்களுடைய கோரிக்கையை கேட்டு பெறலாம், மத்திய நிதியமைச்சரே உங்களுடைய கோரிக்கையை பரிசீலிப்பார்.
உங்களுடைய கோரிக்கை
இப்படி ஒரு பில்டப்பை கொடுத்து vanathi srinivasan, இந்த அம்மா முன்னாள் காங்கிரஸை சார்ந்த ஒரு பிரமுகர், காங்கிரஸ்லேருந்து பிஜேபிக்கு வருது. பிஜேபிக்கு வந்து இப்போ தேசிய மகளிர் அணி தலைவி. இந்த அம்மா மோடி காலில் விழுக போகுது. மோடி இதெல்லாம் கெட்ட பழக்கம், விழுகாத, காலில் விழுவதெல்லாம் காங்கிரஸ் பழக்கம். காங்கிரஸில் இந்த அம்மா முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய ஞான தேசிகனுடைய உதவியாளர், வழக்கறிஞர். இப்படி இந்த அம்மாவுக்கு எல்லா கல்ச்சரும் எங்கே? காங்கிரஸ் கல்ச்சர் தான் இந்த அம்மா. காங்கிரஸ் கல்ச்சர் என்பது லோன் வாங்குவதற்காக கட்சியில் இருப்பான். காங்கிரஸ் காமராஜர் ஆளை கூட காப்பாற்ற முடியாமல் அண்ணா அழிச்சு ஒழிச்சு அட்ரஸ்லாம் ஆக்கிட்டார். இன்னைக்கு காங்கிரஸை திமுக திருடுவதை வெள்ளையாக்குவதற்காகவே காங்கிரஸை வச்சிருக்கு. எப்படியாவது காங்கிரஸ் அதிகாரத்துக்கு வந்துடும். சர்க்காரியா கமிஷன் இதெல்லாமே காங்கிரஸால் திமுகவை காப்பாற்றப்பட்டது. திமுக காங்கிரஸை காப்பாற்றி வச்சிருக்கு. இந்த அம்மா காங்கிரஸ் கல்ச்சர். இப்போ அண்ணாமலையுடைய பதவியை கைப்பற்றுவதற்கான ஒரு செட்டப் தான் கொடிசியா மைதானத்தில் தொழிலதிபர்களை சந்திக்க வைத்தது. அங்கே வந்த நிர்வாகத்தில் ஒரு சீனிவாச தாமோதரசாமி நாயுடுடைய வாரிசு, அவர் தான் இப்போ அன்னபூர்ணா குரூப் ஆஃப் கம்பெனிஸினுடைய சேர்மன்.
அன்னபூர்ணா,
அவர் சொல்கிறாரு, என்னம்மா ஜிஎஸ்டி போடுறீங்க, பண்ணுக்கு ஜிஎஸ்டி இல்லை, பண்ணுக்குள்ளே கிரீம் இருந்தால் 18% ஜிஎஸ்டி.
அதுக்கு ஜிஎஸ்டி.
இதெல்லாம் மிகப்பெரிய அடித்தட்டு மக்கள் வந்து பயன்பெறவே முடியல.
அதுலயும் வேற சொல்லியிருக்கிறாரு, இங்க இருக்கிற vanathi srinivasan அவர்களே வருவாங்க, காரம் சாப்பிடுவாங்க, ஜிலேபி சாப்பிடுவாங்க, கடைசியா ஜிஎஸ்டியை பார்த்துட்டு சண்டை போட்டுட்டும் போவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவங்க சாப்பிட்டுட்டு சண்டை போட்டுட்டு போறதுக்காகவே வருவாங்கன்ற மாதிரி அவங்க ஸ்டேஜ்ல வச்சுக்கிட்டு அந்த இடத்துல பேசியிருக்கிறாரு.
அப்போ இவ்வளவும் இந்த சுதந்திர உரிமையை தொழிலதிபர்கள் கேட்டு பெறுவதற்காக ஏற்பாடு செய்த கூட்டம் அது. இந்த கூட்டம் அதுவரை சரியாக போயிருக்கு. இங்கே இப்போ எல்லாருமே இப்போ செல்ஃபோன் கேமரா இருக்குது. இது உலகளாவிய அளவில் இந்த செய்தி எப்படி போகுதுன்னா, பதில் சொல்வதற்கு இந்திய நிதியமைச்சர் திணறுகிறார். இந்த செய்தி உலகம் பூரா போகுது.
அவங்க எப்போ பதில் சொல்லியிருக்கிறாங்க?
ஆமாம், அவளுக்கு அதாவது நிதிய அமைச்சகத்துக்கு வலிந்து திணிக்கப்பட்டவர் தான் நிர்மலா சீதாராமன். இதற்கு முன்பு இராணுவ அமைச்சர்.
டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருந்தாங்க.
இப்படி பல பதவிகள் இங்கே. இப்போ மோடி அரசாங்கத்துக்கு என்ன தேவைன்னா விசுவாசமான ஆட்கள் வேணும். இது காங்கிரஸும் சரி பிஜேபியும் சரி விசுவாசமான. இப்போ நீங்கள் இந்த நிதியமைச்சர் பதவியை கேலி கூத்தாக்கிய இடம் தமிழ்நாடு தான். ப. சிதம்பரத்துக்கு நிதிக்கும் சம்மந்தமே இல்லை. ஹார்வர்டில் யூனிவர்சிட்டியில் இவர் ஒரு வழக்கறிஞர், இவர் நிதியமைச்சரே அல்ல, நிதி பற்றி ஒன்றுமே தெரியாது.
வழக்கறிஞர்
மன்மோகன் சிங்கை கரப்டட் ஆக்கியவர் ப. சிதம்பரம். 1000 2000 ஏக்கர் நிலம் மன்மோகன் சிங்குக்கு, மன்மோகன் சிங் மகள் பெயரில் கர்நாடகாவில் இருக்கு. ஆதாரபூர்வமாக சொல்கிறேன் நான். இப்போ ராஜேஷ் சாசுடைய மாமனார் டிஜிபி வெங்கடேசன் சிபிஐயில் டிஐஜியாக இருந்திருக்கார். எங்கே? பெங்களூர். அவர் நேரடியாக என்கிட்ட சொன்னது. யார் வேண்டுமானாலும் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சு என்கிட்ட கேட்கலாம், நான் ஆதாரபூர்வமாக சொல்லுவேன். அப்போது ஒரு ஃபைல் வருது, சிதம்பரம் மன்மோகன் சிங் மகளுக்கு ஒரு 1000 ஏக்கரா கெஸ்டேட் வாங்கி கொடுத்துருக்காரு. எல்லா கள்ளச்சந்தை வியாபாரம் கள்ளப்பணத்தை வச்சு வாங்குகிற இடம் தான் கர்நாடகா. ஏன்னா கர்நாடகாவில் எந்த சண்டை சச்சரவும் இருக்காது, இயற்கை சூழ்ந்த பூமி, காவிரி தலைக்காவிரி உற்பத்தி ஆகிற இடம், எல்லாருக்கும் நீங்கள் கர்நாடகாவில் எஸ்டேட் இருக்கும். இப்படி வாங்கி கொடுத்தருடைய விளைவு ஒரு வழக்கறிஞரை இந்தியாவின் நிதியமைச்சராக்குனார் மன்மோகன் சிங். இப்போ இந்த நிதியமைச்சரை ஒட்டித்தான் நான் விரிவாக பேச விரும்பல, யார் வேண்டுமானாலும் நிதியமைச்சராகலாம். அருண் அருண் ஜேட்லி அவர் ஒரு வழக்கறிஞர்.
ஜெட்லி.
நீங்கள் காங்கிரஸ் ஆட்சி காலம் 2014க்கு முன்பு மோடிக்கு டெல்லிக்கு சம்மந்தமே இல்லை. அருண் ஜேட்லி வீட்டில் தான் பிஜேபி எப்படி ஆட்சிக்கு கொண்டு வருவது என்ற ஆலோசனையில் நிர்மலா சீதாராமன் ஒருவர். அருண் ஜேட்லி, நிர்மலா சீதாராமன், ராஜ்நாத் சிங், இப்படி எல்லாம் கூடுற இடம் எங்க? அருண் ஜேட்லியினுடைய வழக்கறிஞர் பண்ணை வீட்டில். இதுதான் நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சரான கதை. இப்போ அந்த நிதியமைச்சரை பதில் சொல்ல முடியல, திக்கி திணறுது. அவன் வரி கட்டக்கூடிய ஜிஎஸ்டி கட்டக்கூடிய
ஏன்னா இப்போ வந்து அதிகப்படியான ஜிஎஸ்டி வந்து இந்தியாவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியால இருந்தா அதிகமாக வருது. அதுவும் எஸ்பெஷலி தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டோன்னா கோயம்புத்தூர்.
தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் தான்.
ஸோ அந்த ஜிஎஸ்டி வந்து கட்டுறதுனால அவங்க கேட்குறாங்கன்னு ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் இன்னமும் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாகவே ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், டேக்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் கட்டாமையும் ஒரு சில இடத்துல இன்னமும் அதுக்கான இதுவும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இழிவு நிலையில தான் இருக்குது, இன்னும் யாரும் கட்டலை அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனால் இந்த ஜிஎஸ்டி எல்லாம் வந்து ஆக்சுவலி கட்டுறாங்களா? அது கரெக்டாக முதல்ல கவர்மெண்ட்டுக்கு போகுதா? கவர்மெண்ட் முதல்ல அது கொடுக்க வேண்டியதெல்லாம் அது அடுத்த கட்டமாக இருந்தாலும், இது கட்டாத போது எதுக்கு இவ்வளோ தூரத்துக்கு எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்கன்றது.
இல்லைம்மா, அரசு சட்டம் போட்டிருக்குமா, சட்டத்தை மீறுறவன் ஜெயிலுக்கு போகிறான். அதுக்காக சட்டத்தை மதிக்கணும் மதிக்கக்கூடாது ரெண்டு ஆப்ஷன் இல்லை. எல்லாரும் சட்டத்தை மதிக்கணும், எல்லாருமே ஜிஎஸ்டி கட்டணும்.
ஜிஎஸ்டி, இன்கம் டேக்ஸ் அப்படின்ற பல டாக்ஸஸ் எல்லாமே சொல்றேன்.
எல்லாம் நீங்கள் இந்த நாட்டில் யாரும் அதிகாரம் படைத்தவர்கள் அல்ல, யார்கிட்டையும் அதிக அதிகாரம் கிடையாது. இந்த நாட்டில் யாருக்கு அதிகாரம் இருக்குன்னா ரூல் ஆஃப் லா, சட்டத்துக்கு தான் அதிகாரம் இருக்கு.
இல்லை, இதெல்லாம் அவங்க பண்ணி நம்மளுடைய நாட்டை வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றத்துக்காக பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். இதை வந்து அது ஏன் வந்து அதிகமாக போட்டிருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கறது கரெக்டான்னு கேட்குறேன்.
அப்போ வந்து சர்வாதிகாரம், இதாயா சட்டம், அடிமையாக இருந்துக்கணும், கேட்டால் சுட்டுருவோம்.
நாட்டினுடைய முன்னேற்றத்துக்குன்னு எடுத்துக்கலாம்ல.
இல்லைம்மா, வெள்ளைக்காரன் அப்படி தான் வச்சுருந்தான், கேட்டால் சுட்டுருவோம், கேட்டால் தூக்கில் போட்டுருவோம். அப்போது ஜனநாயகம் என்பதே கேள்வி கேட்பது தான், ஜனநாயகம் என்பதே தர்க்கம் பண்ணுவது தான். இப்போ
சரி, கேள்வி கேட்டுட்டு அதுல ஸ்டெபனா அவர் நின்று இருந்தாருன்னா கூட பரவாயில்ல.
மிரட்டப்பட்டார், ஹோட்டல்கள் இழுத்து மூடப்படும், ஹோட்டலு இழுத்து மூடப்படும், அடித்து நொறுக்கப்படும், இரவோடு இரவாக நீங்கள் அவ 1000 கோடி ரூபா ஃபைன் போடப்படும். அவன் என்ன பண்ணுவான் அந்த அவனை இன்னும் இவர் இந்தம்மா இந்தியாவுடைய நிதியமைச்சர், கேள்வி கேட்ட சீனிவாசன் இலங்கையினுடைய நிதியமைச்சரா? இல்லை, அப்பாவி. இங்கே பிஜேபியினுடைய பாலிடிக்ஸே என்னன்னா, எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது, யாரும் எதிர்த்து கேள்வியை கேட்கக்கூடாது. நீங்கள் கேள்வி கேட்கறதுக்கு தான் கொடிசியா மைதானத்தில் கூட்டுறீங்க. எதுக்கு கூட்டுறீங்க? நீங்கள் பிஜேபி ஆளை வச்சு ஓம்காளி ஜெய்காளின்னு கோஷம் போட்டுக்கலாமே, எதுக்கு தொழிலதிபர் அங்கே கூப்பிடுறீங்க? தொழிலதிபர்களுடைய கஷ்டத்தை, சிரமத்தை, இப்போ வியாபாரம் ஆகலை, 100 கோடி ரூபாய் வியாபாரம் ஆகுது வருஷம், ஜிஎஸ்டியை 20 கோடி ரூபாய் கட்டுறேன், எனக்கு நட்டமாகி போகுது, லேபருக்கு சம்பளம் கொடுக்க முடியல, பருப்பு வாங்கணும்னு பணம் கொடுக்க முடியல, கட்டடம் மெயின்டைன் பண்ண முடியல. இதை சொல்கிறதுக்காக தானே நிதியமைச்சர் அங்கே வர்றாங்க, இதை கேட்பதற்காக தான் நிதியமைச்சர் வர்றாங்க.
அதை கேட்கறதுக்கு முடியாம தான் அவங்க பதிலும் சொல்லல. கடைசி
முடியல, மோடிக்கே பதில் சொல்ல முடியாது. இவர்கள் எல்லாமே கார்பரேட்டின் கை கூலிகள், இவர்கள் எல்லாமே கார்பரேட்டின் கை கூலிகள். அப்போ இதாயா சட்டம், கேட்கணும், கேட்டே ஆகணும். இதுதான் பிஜேபியினுடைய சட்டம்.
ஆனா இப்ப அவர் மன்னிப்பு கேட்டதுக்கு வந்து காங்கிரஸ் ராகுல் காந்தி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு.
மிரட்டி கூட்டிட்டு வந்து மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க. மிரட்டி நீ இப்படியே நிதியமைச்சர் கேட்கலாமா? நீ நிதியமைச்சர் கேட்டதனுடைய விளைவு நிதியமைச்சர் பதில் சொல்ல முடியல. அந்த அம்மா திணறுது, திக்குது, சமாளிக்க முடியல. அப்போ அந்த அம்மாவை விட நீ பெரிய அறிவாளியா? அதுக்கு தனியாக கூப்பிட்டு வந்திருக்கீங்க. நீ பிஜேபி காரனா வச்சு கேள்வி கேட்டுருக்கலாமே, எதுக்கு annapoorna srinivasan கூட்டி போய் உட்கார வச்சீங்க? பல தொழிலதிபர் வாயை கட்டிட்டு இருந்தான். அந்த சீனிவாசன் மட்டும்தான் கேட்டார்.
கேட்டாரு.
ஏன் கேட்டார்னா, ஒரு நாளைக்கு 10,000 கன்சியூமரை நேரடியாக சந்திக்கக்கூடியவர். நீங்கள் இட்லிக்கு சட்னிக்கு வரி, சாம்பாருக்கு வரி, தோசைக்கு வரி, குழந்தைகள் சாப்பிட்ற 2 இட்லி வாங்கி தாய் குழந்தை கூட்டுவோம், அதுக்கு வரி கட்டணும். இதுதான் அவருடைய நியாயமான கேள்வி. உலகத்தில் விவசாயத்துக்கு வரி கிடையாது. வேணா அவன் சேத்துல கால் வச்சா தான் நம்ம சோத்துல கால் வைக்க முடியும். இது உணவுங்கிறது அடிப்படை விஷயம். இந்த உணவுக்கு உலகத்தில் எந்த நாட்டையும் வரி கிடையாது. இந்தியாவில் தான் வரியா. அம்பானி வீட்டு கல்யாணம் எவ்வளோ கோடியில் நடந்தது? 5000 கோடியில்.
5000 கோடி.
ஒரு வருடத்திற்கு 1,40,000 கோடி. டாடா பிர்லா, அம்பானி, சிங்கானி, கொங்கானி, ஓடி போன நிரவ் மோடி, எல்லாம் அயோக்கிய பயலுவ, விஜய் மல்லையா, இந்த திருட்டு பயலுவா, எல்லாம் மக்கள் காசை கொள்ளையடிச்சு ஓடி போயிடுறான்.
அதானி.
எங்கே? லண்டனுக்கு, பிரான்ஸு, பிரிட்டன், ஜெர்மன், டென்மார்க்குன்னு போகிறான். நம்ம காசை வரியை வரி கட்ட முடியாமல் அமைச்சர்கரை கூட போய் ஒழிஞ்சிக்க முடியாது, அங்கே வந்து பிடிச்சிருவான். இப்படி இதை மோடி என்ன சொல்லிட்டு வந்தார்? வெளிநாடுகளில் பதுக்கி வைக்கிற பணத்தெல்லாம் எடுத்து ஒரு அக்கௌண்ட்டில் 15 லட்ச ரூபா போடுறனாரு.
15 லட்சம் தருவார்.
15 ரூபா கூட போடலையே. அப்போ இவ்வளவு பிரச்சனை இருக்கிறத பேசுவதற்கு தான் கொடிசியா கூட்டம், மிரட்டுவதற்கா கூட்டம்? இப்போ சீனிவாசன் மிரட்டப்பட்டிருக்கார், மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா ஹோட்டல் சீல் வைக்கப்படும். மிரட்டப்பட்டதோட விளைவு தான் அவர் எவ்வளோ கம்பீரமாக கேள்வி கேட்கிறார் பார்த்தீங்களா? எவ்வளோ பணிஞ்சு குனிஞ்சு என்சான் உடம்பை குறுக்கி போய் மன்னிப்பு கேட்கிறார்.
அதுக்குதான் இப்ப ஜோதிமணி அவங்க சொல்லியிருக்கிறாங்க, கையை கட்டி நிக்க வைக்கிறது தான் வந்து எளிய மக்களை வந்து கையை கட்டி நிக்க வைக்கிறது தான் சனாதனத்தினுடைய அவங்களுடைய இதுவு, அதை தான் வந்து இப்ப நீங்க பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டனமும் அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க.
உண்மை உண்மை முகம் இதுதான் உண்மையாக நடந்தது. இப்போ லண்டன்லேருந்து அண்ணாமலை போட்டிருக்காரு, நான் அவர் சார்பில் மன்னிப்பு கேட்குறேன்னு. ஏன்னா கோயம்புத்தூருக்குள்ளே இனிமேல் பிஜேபி எந்த காலத்துலேயும் துளிர் விடாது. ஏன்? பிஜேபி என்பது ஒரு அடக்குமுறை ஆட்சி, சனாதன ஆட்சி, சாதிய ஆட்சி, வன்மத்தோடு உள்ள ஆட்சி, முதலாளித்துவ ஆட்சி, கார்பரேட் ஆட்சி. அதனால் பிஜேபி இனிமேல் தாமரை எங்கேயும் மலராது, எல்லாம் கருகி போயிடும்.
இதுதான் இப்போ தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஒரு நிதியமைச்சரை நீங்கள் கேள்வி கேட்க முடியல, பதில் சொல்ல முடியல, சந்தேகம் கேட்க முடியலன்னா இது என்ன ஜனநாயகமா இல்லை அது இராணுவ சர்வாதிகாரம் உள்ள நாடா?
இல்ல, நிதியமைச்சரே முதல்ல மக்களை சந்திச்சுட்டு அவங்க வரவே இல்லையே.
கரெக்டான கேள்வி.
அப்படி இருந்ததுன்னா மேபி அட்லீஸ்ட் அவங்க பிரச்சாரத்துல பேசுறதுல பழகி இருப்பாங்க, கொஞ்சமாவது பேச தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு வந்துட்டு வெறும் 4 செவுத்துக்குள்ளவே வந்து செவுத்தை பார்த்து பழகுனவங்களுக்கு திடீர்னு ஒருத்தவங்க கேள்வி கேட்கும் போது அது எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தான் தெரியல போல.
தெரியல. அந்த அம்மா சேல்ஸ் சிறப்பாக இருந்திருக்கு, வீடு வீடாக போய் பொருள்கள் விற்பாங்கல்ல, அதான் இருந்திருக்கு. அப்போது இந்த நிதியமைச்சருக்கு ஒரு பொருளை எப்படி கன்சியூம் பண்ணி விற்கணுங்கிற அறிவு, பொது அறிவு இருந்திருக்குமா இருக்காதா? இருந்திருக்குமா இருந்திருக்காதா? இன்னைக்கு நிதியமைச்சர் ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்த பிஜேபியை சேர்ந்த மேட்டுக்குடி பார்ப்பன பெண்ணாக இருக்கிற ஒரே தகுதி தான், வேற எந்த தகுதியும் இல்லை. இந்த அம்மாவோட பிற பல பொருளாதார நிபுணர்களாக இருக்காங்க. இந்திரா நூயின்னு ஒரு அம்மா இருக்குது, கொக்கோ கோலா கம்பெனியினுடைய சேர்மன், அந்த அம்மா ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆகியிருக்கலாம். இந்த மயிலாப்பூர் மாவடு மாமி, வேற ஒன்றும் இல்லை. இந்த மயிலாப்பூர் மாவடு மாமி நிதியமைச்சராக இருக்குது. நீங்கள் கோயம்புத்தூருடைய தொழில் அதிபர்கள் அத்தனை பேரையும் கைகட்டி நிற்க வச்சு மன்னிப்பு கேட்க வைத்ததா கோயம்புத்தூர் இருக்கிற அத்தனை தொழிலதிபர்களும் இண்டஸ்ட்ரிஸ்டுகளும் நினைக்கிறான். இது பிஜேபியினுடைய சர்வாதிகாரத்தை காட்டுகிறது என்பதை தவிர வேறில்லை.
ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. அதை தாண்டி ஒரு வாட்டியாவது அவங்க முதல்ல மக்களை சந்திச்சு வெற்றி பெற்று வந்து அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி பேசுனாங்கன்னா அது கொஞ்சமாவது நம்ம கேட்கலாம். அவங்க மக்களை சந்திக்கிறதுக்கே பயப்படுறவங்க இப்படி மன்னிப்பு கேட்கறதுக்கு மட்டும் எல்லாரையும் அப்படியே அதிகாரமா பேசுறது தான் வந்து மக்களா இருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்குமே பெரிய ஒரு காட்டமா இருக்குன்னு சொல்லலாம். நிறைய கருத்துக்களை பகிர்ந்துட்டது நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.